Romance சீன்லாம் எப்படி நடிச்சாரு?
அண்ணா, நீங்க நினைக்கிறதே தானே அது.
கூச்சப்பட்டாரு.
இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்கு காரணம், அது காரணம் இவங்க இவங்க டீம். அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஈஸியா இருக்கா?
இது எப்படி மக்கள் ரிசீவ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன், அசிஸ்டன்ஸ் கிட்ட எப்படி போயிட்டு இருக்குன்னு. ஆஹ் சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க, எதிர்பார்த்தது தானே.
ஜஸ்ட் ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் ஃபோர் மினிட்ஸ்ல காமிக்க ஒரு ட்ரை.
சார் என்கிட்ட பேசல, நான் கேட்டே இருந்தேன், நான் பயத்தில் இருந்தேன். என்ன சொன்னார் உங்ககிட்ட சொன்னார்.
என்ன மேம் சொன்ன?
இல்ல, அப்பா ரொம்ப ஆனஸ்டா ஃபீட்பேக் கொடுப்பாரு. But he really liked it. He said that it works. கதைக்கு ஏத்த மாதிரி it really works.
Master படத்துல லாஸ்ட் சீன் வந்தீங்கல்ல, அதை பார்த்துட்டு விஜய் சார் என்ன சொன்னாரு? இதை காமிச்சா என்ன சொல்லுவார்?
இல்லை, விஜயனா வந்து பிஸியாக இருக்காரு அங்கே கேரளாவில், நான் எதுவும் பார்க்கல.
ஸோ இப்போ ஸ்டார்டிங்கே தொடக்கம் நல்லா இருக்கு. எப்போ உங்களுக்கு கல்யாணம்?
சீரியஸா
தொடக்கம் தொடக்கமே.
சீரியஸா that's my first கொஸ்டினா சார்? தெரியல சார், தெரியல, சத்தியமா தெரியல. Next, anything about the music video?
Yeah, about the song. Yeah, சாங்கை பத்தி கேட்கலாம்.
ஸ்ருதி ஸ்ருதி சாங் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you, thank you sir.
நீங்கள் வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டைரக்ட் பண்ணாலும் நடிப்பில் நீங்கள் தான் சீனியர். இனிமேல் அவர் ஹீரோவாக நடிப்பாரா? அப்புறம் குறிப்பாக ரொமான்ஸ் சீன்லாம் எவ்வளோ டேக் வாங்கினார்?
I think அது அவரோட இஷ்டம் if he wants to act again or not. But um, I feel that on screen uh, Lokesh has a real presence and uh, கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் உங்களை நடிக்கிறதுக்கு. Yeah.
Mic மைக்ல சொல்லுங்க.
ரொமான்ஸ் சீன்லாம் எப்படி நடிச்சாரு?
அண்ணா, நீங்க நினைக்கிறதே தானே அது.
கூச்சப்பட்டாரு.
ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் எவ்வளோங்க, ஒரு பதினஞ்சு இருபது எப்படி வேணா வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல அப்படி இல்ல. He was really uh, comfortable in all emotions required for the music video ன்னு சொல்லலாம்.
கமல் சார் நீங்க நடிக்கும்போது செட்ஸ்ல இருந்தாரா? எப்படி இருந்துச்சு?
இல்ல, அவர் வந்து he was out of country அப்போ.
லோகேனா, ஹாய்ண்ணா. ஹாய் ஸ்ருதி, சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணியிருந்தீங்க.
ஹாய்.
Congrats for the entire team. And லோகேனா, உங்ககிட்ட ஒரு கொஷின். லைக் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா? இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை பிரதர், நான் உண்மையிலே ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா, இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் நடிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணதுன்னு வச்சுங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொல்லாதவன்.
ஆ
நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நான் நல்லா டைரக்ட் பண்ணிப்பேன், இல்லை என்னோட அசோசியேட் யாராவது கொடுத்துருப்பேன். இது வந்து என்னென்னா, இது பெரிய நடிப்பாகவே நான் பார்க்கல. இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ். அண்ட் rkfi பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி. நான் அவங்க கிட்ட இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது. இதெல்லாம் தான். ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு leo ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட, சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல, அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார். ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்ரலி வரல. அதுக்காக மட்டும்தான் இது. அண்ட் ரெண்டாவது, இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்கு காரணம், அது காரணம் இவங்க இவங்க டீம், அவ்வளோதான். மற்றபடி இது கன்டினியூ பண்ணணும் நடிக்கணும் அப்படிலாம் இல்லை. நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்குது, அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் முடிக்கலன்னா பிரச்சனை ஆகிடும்.
சூப்பர் தான். பட் ஃபேன்ஸோட ஒரு விஷயம் ஒன்று, அது வந்து இந்த மாதிரி நடிச்சா நல்லா இருக்கும்ன்றது தான். அண்ட் ஹேர் ஸ்டைல் என்னன்னாச்சு?
வெயில் முடியல.
இல்ல, இப்ப வந்துட்டே சொன்னார்ல, அது நான் இல்லைங்க, அது வேற யாரும் நடிச்சது.
அதான் இது ஏதாவது தப்பா போச்சுன்னா கொஞ்சம் மாறு வேஷத்துல சுத்தலாம்னு நினைச்சிட்டேன்.
And Shruti, one last question to you, like non film மியூசிக்கான ஒரு இண்டஸ்ட்ரி, ஸோ பெரிய பூம் எடுத்திருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி any few words.
About independent music.
Independent music.
I think that um, நான் வந்து I've been very fortunate. Firstல இருந்தே I've experienced film music. என்னோட first singing experience is for film music. ஆனா uh, போக போக இண்டிபெண்டன்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன், whether it's English, Tamil, Hindi. And I feel that இந்த ரெண்டு independent music and film music ரெண்டு சேர்ந்து if they grow, because film music is the big monster, it's so big, it's so powerful. So அதில் இண்டிபெண்டன்ட் மியூசிக்கும் லைட்டாக at least twenty percent, thirty percent at a time it needs to go forward. And இது வந்து அந்த மாதிரி ஒரு effort. And I'm very thankful to R K F I and அப்பா, because independent சாங்குக்கு இவ்வளோ ஒரு almost like a film music ஒரு ஃபில்ம் ஆடியோ லான்ச் இவ்வளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது வந்து என்னோட honour and privilege.
இந்த பேட்டிலாம் நிறைய சொல்லியிருக்கேன்ல, இப்படி இன்ட்ரெஸ்டடாக பயங்கரமாக நடிக்கணும் அப்படிலாம் நினைச்சதா இல்லை.
ஆமா, அது இருந்தாலும் கண்டிப்பா இல்ல.
அதான் இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் இவங்க கூப்பிட்டு சொல்லும்போது எ- எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தது, நான் எதுக்கு நடிக்கிறதுக்கு என்ன எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
பட் அதுக்கப்புறம் எனக்கு அதுல இருந்த கன்வின்சிங் ஃபேக்டர் வந்து அவங்க கதை சொன்ன விதம் அண்ட் மெட் டேரக்டர் அந்த டீம், துவாரகேஷ்னு சொல்லிட்டு அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அண்ட் எனக்கு பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும்னு.
சூப்பர்.
ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆஹ் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவலில் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு ஆம், எ- சொல்லிக்கிற அளவுக்கு என்னோட ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு. அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு. பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், முதல் நாள் சாயங்காலமே நீங்கள் உங்கள் முடிவை மாற்றுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. பட் ஆனால் அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் சா எடுத்துகிட்டு போயிடுவேன், நீங்கள் எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கங்கன்னு சொல்லி தான் போனேன். பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க எல்லாமே. ஸோ அதனால் பெரிய சேலஞ்சாக தெரில. அண்ட் யா, அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஈஸியா இருக்கா? செமையா இருக்கே. அப்ப நீங்க நிறைய பண்ணணும்.
இல்லை இல்லை, நான் என்னோட வேலையை பார்க்கணும்.
அப்படியா? சரி, என்ன இவங்க எல்லாம் என்ன வச்சிருக்காங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். So question and answer open for you all, நீங்க கேட்கலாம்.
அது என் வேலை, எனக்கு தெரிஞ்ச வேலை, அது கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது. அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது, இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே. ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன், அசிஸ்டன்ட்ஸ்கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு. சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க, அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே. சரி ஓகே. யார்
Hello Shruti, hello Lokesh Kanagaraj.
Hi.
Actually இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you ma'am.
We expected this music videos and albums ரொம்ப முன்னாடியே நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் உங்ககிட்ட இருந்து.
Sorry to disappoint, but I'm here now.
Ah Actually, ஏன் இவ்வளோ டிலே? ரொம்ப முன்னாடியே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது.
Because yes, absolutely. But uh, என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக as an actress in films இருந்தது. Now I'm very lucky that நான் இது பே என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது. அப்போது பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Now I found a way to balance it.
Okay Mister Lokesh, actually இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுருப்பாங்க?
Yeah.
ஒய் இனிமேல்?
ஒன்று மூணு நாள் ஷூட்டில் முடிஞ்சிடும். ரெண்டாவது ஆம், கமல் சார், மூணாவது ஸ்ருதி அண்ட் டீம், அவ்வளோதான். இது உள்ளே வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டா வந்த என்டையர் டீம் கூட. ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது. அண்ட் அதனால தான். மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான், உங்களுக்கு தெரியல. இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க, ரஜினி சார் படம் நின்றுச்சான்னு. அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு நாலஞ்சு மாதங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கே டைம் ஆகிடும். அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும். இப்போ ரஜினி சார் ஆரம்பிச்சா நெக்ஸ்ட் நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும். இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட். ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லார்ட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும். ஸோ அதனால அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம். முதல்ல டைரக்ஷன், படம், அவ்வளோதான்.
சுதிஜி சுதிஜி அப்பா கிட்ட கேட்க மறந்த கேள்வி ஏதாவது இருக்கா?
ஸ்ருதி, இன்னும் ஒன் செகண்ட், one second.
ஏன்னா நீங்க தனியா ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு வீடியோ பார்த்து இப்போ போட்டாங்க முன்னாடி. ஸோ ரெண்டு பேரும் கொஸ்டின்ஸ் மாறி மாறி பேசிட்டு இருந்தீங்க ஒரு இதை எடுத்துட்டு. அதுல ஏதாவது நீங்க உங்க அப்பா கிட்ட பர்சனலா ஏதாவது கேள்விகள் கேட்கணும், இந்த கேள்வி மறந்துட்டேன் அப்படின்னு நினைச்சி நினைச்சிருக்கீங்களா?
இல்லை, நினச்சாலும் அடுத்த வாரம் கேட்டு, so it's fine.
Uh, Shruti, another one question.
sir, இந்த இந்த சாங்ல ஒரு smoking scene
Uh, actually, convey from this Inimel, by this Inimel.
Just ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் ஃபோர் மினிட்ஸில் காமிக்க ஒரு try, and I want people to see it and அவங்க ஓன் ரிலேஷன்ஷிப்புக்கு கனெக்ட் பண்ணி, இல்லை எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வேணும், just an emotional journey through a story of love. That's it.
Low Lokesh sir, நீங்கள் ஹீரோவாக நடித்ததை பற்றி நீங்கள் டைரக்ட் பண்ண hero Rajini sir, Kamal sir, Vijay, Karthi எல்லாம் என்ன சொன்னாங்க, என்ன கமெண்ட் அடிச்சாங்க?
அவ்வளோதான்.
இப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு, நான் இன்னும் யார் சைடுமே போகல. எல்லாருக்குமே தான் கேட்பேன்.
சார், அந்த ஸ்மோக்கிங் சீன் பத்தி சொல்லுங்க சார். சாங்ஸ்ல வந்து லவ் போர்ஷன்ஸ் தான், திரும்பவும் அந்த ஸ்மோக் வேணுமா அப்படின்னு கேட்குறேன்.
நான் டைரக்டர் இல்லைண்ணே.
அது தேவையா நம்ம ஸ்மோக்?
தேவைன்னு இல்லை, but as a story, as a character, அந்த character smoked, so we put it in the video.
இல்லை, அவங்க எழுதி வச்சிருந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இது பண்ணால் கரெக்டாக இருக்கும், complete opposite to both of தம்ங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதனால் பண்ண வேண்டியது.
லோகேஷ் ஜி, இப்போ அவங்களோட டைரக்ஷன்ல நீங்க ஒன்று பண்ணிட்டீங்க.
சார்
ஆஹ் உங்க டைரக்ஷன்ல அவங்க பண்றதுக்கு எப்போ வாய்ப்பு வரும்?
In Dwara's direction.
அவர் தான் ஆக்சுவலி கை தூக்கல இந்த he directed it. இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்டுவல் பண்ணியிருந்தது, இவர் தான் டைரக்ட் பண்ணார். அண்ட் ஏன் இல்லை, ஒய் not, நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
உங்களோட டைரக்ஷன்.
வேற ஒன்லேயே பண்ண வேண்டியதாக இருந்தது, அது நடக்கல. Probably in future.
Sir சரிங்க சார். முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னார்?
Sir என்கிட்ட பேசல, நான் கேட்டே இருந்தேன், நான் பயத்தில் இருந்தேன். என்ன சொன்னார் உங்ககிட்ட சொன்னார்?
என்ன மேம் சொன்னாங்க?
இல்லை, அப்பா ரொம்ப ஆனஸ்டாக ஃபீட்பேக் கொடுப்பாரு. But he really liked it. He said that it works. கதைக்கு ஏற்ற மாதிரி it really works. Story and idea translate ஆகுது. ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது. You can ask him more in detail.
Sir Lokesh sir, sir sir நீங்கள் வந்து
Lokesh bro, இங்க இங்க சார், டைரக்டரா டைரக்டரா ஆஸ் அ டைரக்டரா உங்க மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க. ஸோ நடிகரா இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, எதனா சொல்லுவாங்களா?
இல்லை, நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல, அதனால் அதை பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல. ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டோம். ஏன்னா நீங்கள் என்னை விமர்சனம் பண்ணதாகட்டும், என்னை பாராட்டுறதாகட்டும், அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன். என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறத நான் தெரிவிக்க வேணாங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன், சாரி.
சார் சார் நீங்கள் ஒரு மியூசிக் இனிமே நீங்கள் உங்களோட ஃபிலிம்ஸில் உங்கள் அப்ரோச் டுவர்ட்ஸ் மியூசிக் சேஞ்ச் ஆகுமா இதனால எப்படி?
இல்லை, எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் தான். நான் என்னோட ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும். ஏன்னா மோஸ்ட்லி இப்போ கடைசி ஏடி அவனாவது ஒருத்தன் வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன். ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு, அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான். ஸோ எது எதெல்லாம் விட்டுருமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறக்கான. அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் இது வரைக்கும் பண்ண இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது, இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அண்ட் ஸ்ருதி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் இவங்ககிட்ட அந்த பிளேலிஸ்ட்டெல்லாம் வாங்கியிருந்தேன். ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்காங்க. ஒரு நாற்பத்தொம்பது பாட்டு அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இப்படி இப்படி இருந்தது என்ன அதில் அவங்க பேரெல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அதனால எனக்கு அதில் என்னன்னு கூட தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணிகிட்ட பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
Lokesh here.
Sir sir one more question.
Uh, which one you like? Which one you like the most, uh, acting or uh, directing?
Like.
Direction sir, life time direction sir.
Super, nice. அவர் தான் சொல்லிட்டாரு.
Loki sir, மாஸ்டர் படத்துல லாஸ்ட் சீன் வந்தீங்கல்ல, அதை பார்த்துட்டு விஜய் சார் என்ன சொன்னாரு? இதை காமிச்சா என்ன சொல்லுவார்?
இல்லை, விஜயனா வந்து பிஸியாக இருக்காரு அங்கே கேரளாவில், நான் எதுவும் பார்க்கல. போய் கேட்குறேன்
லோகேஷ்
இல்ல, ஆக்சுவலா அவர் காட்டுவீங்கல்ல.
இப்பதாங்க சாங் ரிலீஸ் ஆயிருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு நைட் பேசணும், நான் சொல்லுவார்.
அண்ணா அஞ்சு நிமிஷம் கூட ஆகல சாங் ரிலீஸ் ஆகி, இப்பதான் ஃபோர் ஃபைவ் ஆகுது.
இப்போ அவர் ஷூட்டில் இருப்பார், இன்னைக்கு முடிஞ்ச டைம் இருக்கு கேட்டுருவார்.
Yeah, okay,
Lokesh நீங்க நான்கைந்து படங்கள் பண்ணியிருக்கீங்க.
S.
ஸோ இந்த பாட்டில் ஒர்க் பண்ணும்போது ஒரு புது டைரக்டர் உங்க டைரக்ட் பண்ணும்போது ஆக்டரா மட்டும் இருந்தீங்களா, இல்லை உங்களை மீறி டைரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்களா, இந்த இடம் கிரிஞ்சா இருக்கு, பண்ணலாம், மாற்றலாம்?
இல்லை, அது நான் அப்படி பண்ண வேணான்னு கான்ஷியஸாக எடுத்தது.
இல்லை,
ஏன்னா அது அவங்க டீம், அவங்க பேசி அவங்க விஷுவலைஸ் பண்ணது. நான் உள்ளே போய் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்தாலும் போதும்னு.
super.
Okay, super. And Shruti, உங்க கொஷின் அண்ட் பாட்டு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நீங்க Lokesh அவரை கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா இருந்திருக்கும்.
thank you sir.
ஃபுல் சாங் முடிஞ்சு விஷுவல் பார்க்கும்போது லோகேஷ் உங்களோட ஐடியா ஃபுல்ஃபில் பண்ணார் நினைக்கிறீங்களா?
Definitely, and I'm very thankful because uh, I think that uh, already Lokesh அவ்வளோ பெரிய fan base as a director and for his personality. அதனால தான் I felt it'll really work. இப்போ வீடியோ பார்க்கும்போது I feel really proud and happy and I'm very thankful that he accepted to do it.
Super, thank you, thank you all so much. And ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அது what is the delulu is the new solulu, அது மட்டும் தெரியும் ப்ளீஸ்ங்க.
ஏ, நானும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், கேட்டு.
எல்லாம் ஜென்சி வச்சுங்க, நம்மளுக்கு கஷ்டம், please.
Love is a delusion இல்லைங்களா?
ஆமா.
ஆஹ் சில டைம் அந்த டெலியூஷன் ஒர்க் அவுட் ஆகலைன்னா அது ஒரு டெலியூஷன், அது ஒரு மாயான்னு சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா then the delusion becomes a dream come true. So that's the solution.
Solution. Wow, super. Thank you, thank you so much.
Thank you.
And we are expecting more uh, independent music from R K F I.
Thank you.
Please, அப்பா கிட்ட சொல்லிடுங்க. And all the very best uh, for your future projects.
So
Thank you.
thank you so much.
Thank you. Thank you all.
Thank you.
Thank you for
எல்லாருக்கும் நன்றிங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
joining us.
Thank you,
Thank you.
Thank you எல்லாருக்கும்.
thank you, thank you.